டெஸ்ட் உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை டெம்பா பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணி சுவீகரித்தது. இதற்கான இறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவை நான்கு விக்கெட்டுகளால் தென்னாப்பிரிக்கா வெற்றி கொண்டது. லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி முதல் நாளிலேயே இருநூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஃபெஹி வெப்ஸ்டர் எழுபத்தி இரண்டு ஓட்டங்களையும் ஸ்டீபன் சிமித் அறுபத்தாறு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக்கொண்டனர். பந்து வீச்சில் கெகிசோ ரஃபாடா ஐந்து விக்கெட்டுகளையும் மார்க்கோ ஜென்சன் மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். பதிலளித்தாடிய தென்னாப்பிரிக்காவின் முதல் இன்னிங்ஸ் இரண்டாம் நாளில் நூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களுடன் முடிவுக்கு வந்தது. டேவிட் ஃபெடின்ஹாம் பெற்ற நாற்பத்தைந்து ஓட்டங்களை அணி தரப்பில் வீரர் ஒருவர் பெற்றுக்கொண்ட அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாகும். ஆஸ்திரேலிய அணி தலைவர் பெட் கமின்ஸ் இருபத்தெட்டு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் முன்னிலையுடன் இரண்டாம் நாளில் இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்துள்ள ஆஸ்திரேலிய அணி மீண்டும் தடுமாற்றத்துக்கு உள்ளானது. மிச்சல் ஸ்டார்க் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களையும் அலெக்ஸ் கிரி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க மூன்றாம் நாளில் ஆஸ்திரேலிய அணி இருநூற்று ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. கெகிசோ ரஃபாடா நான்கு விக்கெட்டுகளையும் லுங்கி நிகிடி மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். தென்னாப்பிரிக்க அணியின் வெற்றி இலக்கு இருநூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டதுடன் அதற்காக இரண்டு நாட்களுக்கு மேல் கால அவகாசமும் இருந்தது. எனினும் தென்னாப்பிரிக்கா அந்த இலக்கை அடைந்து விடுமா எனும் சந்தேகமே ரசிகர்கள் மத்தியில் மேலோங்கி காணப்பட்டது. லோர்ட்ஸ் மைதானத்தில் இருநூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை அடைவது மிகவும் கடினம் என கருதப்பட்டதும் தென்னாப்பிரிக்காவின் கடந்த கால தோல்வி வரலாறுமே அதற்கு காரணமாகும். அந்த சந்தேகத்துக்கு ஏற்றாற் போலவே இரண்டாவது ஓவரில் முதல் பந்தில் முதல் விக்கெட்டை தென்னாப்பிரிக்கா இழந்தது. ஆனாலும் அணியின் இருபத்தேழு வருட கால கனவை தோளில் சுமந்து கொண்டு பொறுப்புடன் துடுப்பெடுத்தாடிய எய்டன் மெக்ரம் மிக அபாரமாக சதமடித்து வெற்றி வாய்ப்பை நெருங்கச் செய்தார். தென்னாப்பிரிக்க அணி இருநூற்று எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்த போது எய்டன் மெக்ரம் நூற்றி முப்பத்தி ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்தார். அப்போது தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற மேலும் ஆறு ஓட்டங்கள் மாத்திரமே தேவையாக இருந்ததுடன் கைவசம் ஐந்து விக்கெட்டுகள் இருந்தன. அப்படியிருந்தும் தென்னாப்பிரிக்க அணியினரின் முகத்தில் ஏதோ ஒரு அச்சமும் கவலையும் குடிகொண்டிருந்ததை காண முடிந்தது. ஆம், அந்த அளவுக்கு கடந்த காலத்தில் பல கசப்பான தோல்விகளை தென்னாப்பிரிக்கா சந்தித்துள்ளது. உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் உட்பட ஐசிசி பன்னிரண்டு அரையிறுதிகளிலும் ஒரு இறுதிப் போட்டியிலும் தோல்வியடைந்த கசப்பான வரலாறு தென்னாப்பிரிக்காவுக்கு உள்ளது. சர்வதேச உலக கிண்ண தொடரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது, இரண்டாயிரத்து ஏழு, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அரை இறுதிகளிலும் சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் இரண்டாயிரம், இரண்டாயிரத்து இரண்டு, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்து பதிமூன்று, இரண்டாயிரத்து இருபத்தைந்து அரை இறுதிகளிலும் டி டுவெண்டி உலக கிண்ண தொடர்களில் இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினான்கு அரை இறுதிகளிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிப் போட்டியிலும் தென்னாப்பிரிக்கா தோல்வியடைந்துள்ளது.
எவ்வாறாயினும் இந்த முறை தென்னாப்பிரிக்காவர்களின் கனவை நனவாக்கிய தலைவராக டெம்பா பவுமா பதிவானதோடு ஐந்து விக்கெட் இழப்புக்கு வெற்றியை அடைந்தது. இது இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னர் தென்னாப்பிரிக்கா வெற்றி கொண்ட சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வெற்றி கிண்ணமுமாகும். இதற்கு முன்பு மறைந்த அணித்தலைவர் ஹன்சி குரன்ஷி தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா வென்ற மினி உலக கிண்ணமே இதுவரை காலமும் அவர்கள் பெற்ற ஐசிசியின் மாபெரும் வெற்றியாகும்.